அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரியல் 656 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் MATHESWARAN. தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் திருவிளையாடல்களும் அவர் வீற்றிருக்கும் அறுபடை வீடுகளும் நம் ஒவ்வொருவர் மனதிலும் நீங்காத இடம் பிடித்தவை. ஒவ்வொரு படை வீடும் ஒரு தனிச்சிறப்பையும் ஆழமான ஆன்மீக அனுபவத்தையும் நமக்கு வழங்குகிறது. அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருப்பது முருகப்பெருமானின் ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை. ஆம், கள்ளழகர் கோவில் அழகர்மலை வனப்பகுதியில் அமைந்துள்ள இந்த அற்புத திருத்தலம் பல நூற்றாண்டு கால வரலாற்றையும் எண்ணற்ற அற்புதங்களையும் தன்னகத்தே கொண்டது. இலக்கியங்களில் போற்றப்பட்ட ஞானப்பழத்தின் தத்துவத்தை உணர்த்திய OUVAI க்கு அருள்பாலித்த இந்த பழமுதிர்ச்சோலை கோவிலின் வரலாறு, முருகப்பெருமானின் மகிமைகள் மற்றும் இந்த ஸ்தலத்தின் சிறப்பம்சங்கள் என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள், ஒரு புனித பயணத்தை மேற்கொள்வோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் பழமுதிர்ச்சோலை என்பது ஆறாம் படைவீடாக போற்றப்படுகிறது. ஆனால் இந்த திருத்தலம் எங்கு அமைந்துள்ளது என்பதில் பலருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கலாம். மதுரையில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழில் சூழ்ந்த அழகர்மலை வனப்பகுதியில் கள்ளழகர் கோவில் அமைந்துள்ள அதே மலையில்தான் முருகப்பெருமானும் கந்த சுவாமி என்ற பெயரில் குடிகொண்டிருக்கிறார். இந்த கோவில் சின்ன கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. சங்க இலக்கியங்களான திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம் போன்ற நூல்களில் பழமுதிர்ச்சோலை என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. நக்கீரர் தனது திருமுருகாற்றுப்படையில் பழமுதிர்ச்சோலை மலை கிழவோன் என்று முருகனை போற்றுகிறார். இதன் மூலம் இந்த தலம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே போற்றுதலுக்குரிய ஒரு புனித தலமாக இருந்து வந்திருக்கிறது என்பது தெளிவாக புரிகிறது. இந்த கோவிலின் தனிச்சிறப்பு என்னவென்றால், இங்குள்ள மூலவர் சிலை மரத்தால் ஆனது. சுமார் 6 அடி உயரத்தில் ஞான தண்டாயுத பாணியாக முருகப்பெருமான் கையில் வேலுடன் காட்சி தருகிறார். இவருக்கு வாரம் ஒரு முறை அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த மரச்சிலைக்கு பின்னால் தான் உற்சுவர் சிலையும் மேலும் சில மூலவர் சிலைகளும் அமைந்துள்ளன. இது ஒரு அரிய காட்சி என்றே சொல்லலாம். இங்குள்ள விபூதி பிரசாதம், சந்தனம் மற்றும் குங்குமம் ஆகியவை நோய் தீர்க்கும் மருந்தாக போற்றப்படுகின்றன. பழமுதிர்ச்சோலை அழகர்மலை வனப்பகுதியில் அமைந்துள்ளதால் இந்த இடத்திற்கு ஒரு தனித்துவமான ஆன்மீக சூழல் உள்ளது.
அடர்ந்த வனப்பகுதியின் அமைதியும் மரங்களின் சலசலப்பும் பறவைகளின் ஒலியும் இங்கு வரும் பக்தர்களுக்கு ஒரு தெய்வீக அனுபவத்தை வழங்குகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இங்குள்ள இயற்கை எழில் கண்கவர் காட்சியாகும். இந்த கோவிலின் மிக முக்கிய அம்சங்களில் ஒன்று நூபுர கங்கை எனப்படும் சிலம்பாறு. இந்த சிலம்பாறு தான் பெருமாளின் திருவடியில் இருந்து தோன்றியதாகவும் கள்ளழகர் பெருமாளுக்கே நித்திய அபிஷேகம் செய்யும் புனித நீர் இந்த சிலம்பாற்றில் இருந்துதான் எடுக்கப்பட்டதாகவும் ஐதீகம் உள்ளது. இந்த நூபுர கங்கையில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பதும் தீராத நோய்களும் தீரும் என்பதும் பக்தர்களின் அதீத நம்பிக்கை. இங்குள்ள தீர்த்தமானது சர்வ ரோக நிவாரணியாக போற்றப்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பழமுதிர்ச்சோலை என்றாலே நம் நினைவுக்கு வருவது முருகப்பெருமான் OUVAI பாட்டிக்கு அருள் புரிந்த திருவிளையாடல்தான். இந்த நிகழ்வு முருகப்பெருமானின் ஞானத்தையும் குழந்தை வடிவில் அவர் வெளிப்படுத்தும் தத்துவங்களையும் எடுத்துரைக்கிறது. ஒரு முறை OUVAI பாட்டி தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ் பணியாற்றிய களைப்பில் அழகர்மலை வழியாக சென்று கொண்டிருந்தார். ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்க அமர்ந்தார். அப்போது ஒரு சிறுவன் மரத்தின் மேல் அமர்ந்து, பாட்டி, உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டான். OUVAI பாட்டிக்கு ஆச்சரியம். சுட்ட பழமா சுடாத பழமா, இது என்ன கேள்வி என்று எண்ணி சுடாத பழமே போதும் என்று கூறினார். சிறுவன் மரத்தில் இருந்து ஒரு பழத்தை பறித்து ஊதி அதிலிருந்து மணலை நீக்கி ஔவைக்கு கொடுத்தான். அந்த பழத்தை வாங்கிய OUVAI அதை ஊதி சாப்பிட்ட போதுதான் புரிந்தது, சிறுவன் கேட்டது உண்மையில் சுட்ட பழம் அல்ல, மணல் ஒட்டிய பழம். சிறுவன் ஊதிய போது அவள் சுட்ட பழம் என்று தவறாக புரிந்து கொண்டாள். தன்னுடைய அறியாமையை உணர்ந்த OUVAI பாட்டி, சிறுவனே, உன் அறிவு கூர்மை என்னை வியக்க வைக்கிறது, நீ யார் என்று கேட்டாள். அப்போதுதான் முருகப்பெருமான் தன் உண்மையான உருவில் தோன்றி, நான் முருகப்பெருமான், நீ வாழ்நாள் முழுவதும் தமிழ் பணியாற்றியதால் உனக்கு ஓய்வு தேவை என்பதையும் இன்னும் நீ அறிய வேண்டிய பல ஞானங்கள் உள்ளன என்பதையும் உணர்த்தவே இந்த திருவிளையாடலை நடத்தினேன் என்று அருள் புரிந்தார். இந்த சம்பவம் வெறும் சுவையான கதையல்ல, ஆழ்ந்த தத்துவத்தை கொண்டது. சுட்டப்பழம் என்பது வாழ்க்கையின் அனுபவங்களையும் வலிகளையும் குறிக்கிறது. சுடாத பழம் என்பது அனுபவமில்லாத பக்குவப்படாத நிலையை குறிக்கிறது. முருகப்பெருமான் ஔவைக்கு உணர்த்தியது, ஞானம் என்பது வெறும் படிப்பில் வருவதல்ல, அனுபவங்களாலும் இறையருளாலும் வருவது என்பதே. இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் OUVAI பாட்டி ஆத்திச்சூடி போன்ற நீதி நூல்களை பாடினார் என்று சொல்லப்படுகிறது. இந்த திருவிளையாடல் நடந்த இடம் இந்த பழமுதிர்ச்சோலைதான் என்று இன்றளவும் நம்பப்படுகிறது. பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் ஒரு சிறிய கோவில் என்றாலும் கூட அதன் ஆன்மீக சக்தி என்பது அளப்பரியது. மலைப்பாதையில் அமைந்துள்ள இக்கோவிலைச் சுற்றி அடர்ந்த மரங்களும் புற்களும் மனதை அமைதிப்படுத்துகின்றன. இங்கு கந்தசுவாமி மூலவராகவும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் உற்சவராகவும் காட்சி தருகின்றனர். இங்கு நாள்தோறும் 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி, பௌர்ணமி போன்ற நாட்களில் சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடத்தப்படுகின்றன. ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி போன்ற திருவிழாக்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. கந்தசஷ்டி திருவிழாவின் போது சூரசம்ஹாரம் இங்கு விமர்சையாக நடைபெறும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாக்களில் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெற்றுச் செல்கின்றனர். இந்த விழாக்களின் போது மலைப்பாதை முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கோவில் ஒரு தேவலோக காட்சி போல ஜொலிக்கும். பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானின் 6ஆம் படைவீடு என்பது வெறும் எண்ணிக்கை அல்ல. இது ஞானத்தையும் தெளிவையும் மன அமைதியையும் வழங்கும் ஒரு திருத்தலமாகும். இங்கு வந்து முருகனை தரிசிப்பவர்களுக்கு மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை பிறக்கும் என்பது ஐதீகம். குறிப்பாக மாணவர்கள் கல்வியில் சிறந்த விளங்க விரும்புவோர் இங்கு வந்து முருகனை வேண்டிக் கொண்டால் நல்ல கல்வி ஞானம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. தொழில் விருத்தி, திருமண தடை நீங்குதல், குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை போன்ற வேண்டுதல்களும் இங்கு நிறைவேற்றப்படுகின்றன. இந்த கோவிலின் தனிச்சிறப்புகளில் ஒன்று இங்கு முருகப்பெருமான் தவம் செய்யும் ஞான தண்டாயுத பாணியாக மரத்தாலான சிலையில் காட்சியளிப்பது. இது பக்தர்களுக்கு ஞான மார்க்கத்தை உணர்த்துவதாக கருதப்படுகிறது. நம்முடைய முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளும் ஒவ்வொன்றும் ஒரு தனிச்சிறப்பை கொண்டுள்ளன. அவற்றை ஒரு முறை இங்கு நினைவு கூர்வோம். திருப்பரங்குன்றம் தேவேந்திரன் மகளான தெய்வானையை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்ட ஸ்தலம் இது. திருச்செந்தூர் சூரபத்மனை சம்ஹாரம் செய்தபின் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் தலம் இது. பழனி ஞான பழத்திற்காக கோபித்து கொண்டு தண்டாயுதபாணியாக வீற்றிருக்கும் தலம் இது. சுவாமிமலை தந்தையாகிய சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தை உபதேசித்த தலம் இது. திருத்தணி வள்ளியை திருமணம் செய்து கொண்டு முருகப்பெருமான் கோபம் தணிந்த தலமாக கருதப்படுகிறது. பழமுதிர்ச்சோலை என்பது OUVAI பாட்டிக்கு ஞான உபதேசம் அளித்த தலம் என்று நம்பப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஸ்தலமும் முருகப்பெருமானின் வாழ்விலும் அவர் வெளிப்படுத்திய ஞானத்திலும் ஒரு முக்கிய பங்கை கொண்டுள்ளன. பழமுதிர்ச்சோலை ஞானத்தின் உறைவிடமாக, ஆன்மீக தேடலுக்கான ஒரு இடமாக திகழ்கிறது.
பழமுதிர்ச்சோலை கோவிலுக்கு அருகிலேயே அழகர் மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள அழகர் கோவில் திருமாலால் போற்றப்படும் ஒரு திவ்ய தேசமாகும். இங்குள்ள மூலவர் கள்ளழகர். சித்திரை மாதத்தில் நடைபெறும் சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு உலக புகழ்பெற்றது. பழமுதிர்ச்சோலைக்கு வரும் பக்தர்கள் பெரும்பாலும் அழகர் கோவிலையும் தரிசிப்பது வழக்கம். இரண்டு கோவில்களும் ஒரே மலையில் அமைந்திருப்பதால் ஒரு சேர முருகனையும் திருமாலையும் தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். இது சைவம் மற்றும் வைணவ ஒற்றுமையின் ஒரு குறியீடாகவும் அமைகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அழகர் கோவிலிலிருந்து பழமுதிர்ச்சோலைக்கு மலைப்பாதை வழியாக செல்லலாம். இந்த அழகிய பாதை வழியே பயணம் செய்வதும் ஒரு சுகமான அனுபவம்தான். அன்பு நண்பர்களே, பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானின் திருத்தலை பற்றி நாம் விரிவாக பார்த்தோம். அதன் வரலாறு, OUVAI க்கு அருள் புரிந்த திருவிளையாடல், நூபுர கங்கையின் சிறப்பு, கோவில் அமைப்பு, விழாக்கள் என அனைத்து அம்சங்களையும் அறிந்து கொண்டோம். பழமுதிர்ச்சோலை வெறும் ஒரு கோவில் அல்ல, அது ஒரு ஞான பள்ளி. வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் நாம் கற்க வேண்டிய பாடங்களையும் அடைய வேண்டிய ஞானத்தையும் முருகப்பெருமான் இங்கு வந்து உணர்த்துகிறார். OUVAI பாட்டிக்கு கற்றுக் கொடுத்தது போல நம்மையும் அறியாமையிலிருந்து ஞானத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறார் என்பது நம்பிக்கை. வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்களும் ஒரு முறை பழமுதிர்ச்சோலைக்கு சென்று முருகப்பெருமானின் அருளை பெற்று வாருங்கள். அங்கு கிடைக்கும் மன அமைதியும் தெய்வீக உணர்வும் உங்கள் வாழ்வுக்கு ஒரு புதிய அர்த்தத்தை வழங்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஆன்மீக அனுபவத்தை தருவதாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் பண்ணுங்க. ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் பயனுள்ள வீடியோக்களுடன் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Matheswaran ரியல் 656 சேனலில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.